இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் அவங்களோட யூஏஎன் ஆக்டிவேட் பண்ண ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து யூஏஎன் வந்து ஆக்டிவேட்டட் ஆகல, அதுக்கு பதிலாக இந்த மாதிரி எரர் வந்து வருது அப்படின்னு சொல்லி நமக்கு மெயில் பண்ணியிருந்தாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேம் மிஸ்மேட்ச் ப்ராப்ளம் வந்து இருக்குது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா யூஏஎனை ஆக்டிவேட் வந்து பண்ண முடியலை. ஸோ இதை வந்து எப்படி நான் ஆக்டிவேட் பண்ணுறது, இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி நமக்கு கேட்டு மெயில் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நேம் மிஸ்மேட்ச் ப்ராப்ளம் இல்லை date of birth mismatch problem இல்லை ஃபாதர்ஸ் நேம் மிஸ்மேட்ச் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அதை வந்து எப்படி நம்ம கரெக்ஷன் வந்து பண்ணுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்மளோட யூஏஎனை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை வந்ததுன்னா நம்ம இதை ஆன்லைனில் வந்து கரெக்ஷன் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து எப்படி நம்ம ஆஃப்லைனில் கரெக்ஷன் பண்ணுறது எல்லா டீட்டெயிலும் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நமக்கு சென்ட் பண்ணி இந்த மெயில். ஸோ இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய நேமை வந்து மாற்றிருக்காங்க. ஸோ எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணும்போது வந்துட்டு நம்மளோட நேமையோ டேட் ஆஃப் பர்த்தையோ வந்து எந்த காரணத்துக்காகவும் சேஞ்ச் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருப்போம். பட் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அதே தப்பை தான் திருப்பி திருப்பி பண்ணுறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணி அவங்களுக்கு யூஏஎன் வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. கிரியேட் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட ஆதாரில் இருக்கக்கூடிய நேமை வந்து சேஞ்ச் வந்து பண்ணியிருக்காங்க. இப்படி சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்களோட யூஏஎன் ஆக்டிவேட் பண்ண ட்ரை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எரர் வந்து வருது. ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஏஎனை வந்து ஆக்டிவேட்டடே வந்து பண்ண முடியாது. கடைசி வரைக்கும் நம்மளோட பேலன்ஸ் என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியாது, PF வித்ட்ரா பண்ண முடியாது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது, எந்த ஒர்க்கையுமே வந்து பண்ண முடியாது. ஸோ இந்த கண்டிஷனில் நான் என்ன பண்ணுறது, என்ன பண்ணால் இதை வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Joint Declaration form அப்படிங்கிற ஒன்று வந்து ஆன்லைன்லேயே வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து uan activate பண்ண முடிஞ்சு ஆக்டிவேட் பண்ணி நம்ம உள்ள லாகின் பண்ண முடியுது அப்படின்னா நம்ம ஆன்லைனில் வந்து கரெக்ஷன் வந்து அப்ளை பண்ணலாம். பட் நமக்கு வந்து யூஏஎனே ஆக்டிவேட்டட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறப்போ நம்மளால் நம்மளோட யூஏஎனை லாகின் பண்ண முடியாது. அப்போது நம்ம வந்து எப்படி இதை வந்து கரெக்ஷன் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பழைய மெத்தடுக்கு தான் வந்து வரணும். ஸோ பழைய மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Joint Declaration form வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆஃப்லைன்லேயே வந்து கிடைக்கும். ஸோ இதோட டவுன்லோட் லிங்க் வந்து கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுங்கள். ஃபில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கரெக்ட் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல வந்து உங்களோட நேம் வந்து ஆதார் கார்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிட்டு ராங் அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களோட நேமை உங்களோட எம்ப்ளாயர் எப்படி ராங்காக சேவ் பண்ணியிருக்காரோ அதை வந்து இங்கே என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு ஃபாதர்ஸ் நேமில் வந்து ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா அதையும் வந்து இதில் அப்டேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி date of birth, date of joining, date of லிவிங்லாம் இது மூலமாக கரெக்ஷன் பண்ண முடியாது. நீங்கள் ஆன்லைனில் தான் போய் பண்ணணும். ஸோ இதில் ஆஃப்லைனில் வந்து அவங்க கரெக்ஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய டீட்டெயில் எதெல்லாம் அப்படின்னா நேம், ஃபாதர்ஸ் நேம், அப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த், இந்த மூணை மட்டும்தான் ஆஃப்லைனில் கரெக்ஷன் பண்ணுவாங்க. டேட் ஆஃப் ஜாயினிங்கோ டேட் ஆஃப் எண்டையோ நம்ம கரெக்ஷன் பண்ணுறதுக்கு அவங்க கிட்ட போனோம் அப்படின்னா ஸோ அவங்க வந்து ஆக்செப்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஃபிசிக்கலாக நம்ம வந்து PF ஆஃபீஸ்க்கு போகும்போது இதுதான் வந்து நடைமுறையில் இருக்குது. ஸோ இப்போ நமக்கு ஆக்டிவேட் பண்ணுறது மட்டும் தான் பிரச்சனை. அப்படி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நேமை வந்து இங்கே கரெக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்க. மீதி எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு இங்கே டேஷ் வந்து போட்டுக்கோங்க. எதுவுமே நமக்கு ராங்காக இல்லை. இது எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிவிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட செல்ஃப் சிக்னேச்சர், அப்புறம் உங்களோட நேமையும் என்ட்ரு பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்கள் கம்பெனியில் கொண்டு போய் கொடுத்து சீல் அண்ட் சைன் வாங்கிக்கோங்க. உங்களோட ஹெச்ஆர் வந்து சீல் அண்ட் சைன் போட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களோட நேம் கரெக்டாக இருக்கிறதுக்கான ப்ரூஃப் அட்டாச் பண்ணணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆதார் கார்டை வந்து ஒரு ஜெராக்ஸ் எடுத்து அதில் செல்ஃப் அட்டஸ்டேட் போட்டு அதையும் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அட்டாச் பண்ணி இதை வந்து உங்களோட எம்ப்ளாயர்கிட்டையும் கொடுக்கலாம். இல்லை உங்களோட PF ஆஃபீஸ் எதுன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அங்கேயே நீங்கள் டேரெக்டாக கொடுக்கலாம். அப்படி டேரெக்டாக போக முடியலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் நம்ம வந்து டேரெக்டாக PF ஆஃபீஸில் கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வேலை நடக்கும். இதே இது நம்ம எம்ப்ளாயர் மூலமாக போனோம் அப்படின்னா அவங்க வந்து உங்களை மாதிரி இன்னொரு 10 எம்ப்ளாயி வந்து இந்த மாதிரி கரெக்ஷனுக்கு ஃபார்ம் கொடுக்கும்போது அது எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு போய் கொடுப்பாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ சீக்கிரமாக இது வந்து ப்ராசஸ் ஆகாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் உங்களோட PF ஆஃபீஸை டேரெக்டாக போக முடிஞ்சதுன்னா டேரெக்டாக கொண்டு கொடுங்க. இல்லை ஸ்பீட் போஸ்ட்டில் சென்ட் பண்ணுங்கள். அதுவும் முடியாது, மெயில் தான் அனுப்ப முடியும்னா நான் சொல்கிற இந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே ஸ்கேன் பண்ணி நீங்கள் இதை ஃபில் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ணிக்கோங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கான ப்ரூஃப் அதையும் வந்து ஸ்கேன் பண்ணி அதோட அட்டாச் பண்ணி உங்களோட PF ஆஃபீஸ்க்கு வந்து மெயில் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட கரெக்ஷன் வந்து அப்ரூவ் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி அப்ரூவ் ஆயிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் போய் உங்களோட UAN activate பண்ண ட்ரை பண்ணுங்கள். அப்போ வந்து கண்டிப்பாக அப்ரூவ் ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு கம்பெனியில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா எந்த சுச்சுவேஷன்லையும் உங்களோட டேட்டா, உங்களோட ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய name, date of birth, gender, father's name, இந்த 4 டேட்டாவையும் வந்து சேஞ்ச் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபியூச்சரில் உங்களோட PF அமௌண்ட்டை எடுக்க முடியாது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது பிரச்சனை வரும். ஸோ இதனால உங்களோட பணம் தான் வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிடும். இதை கரெக்ஷன் பண்ணுறதுக்கும் நீங்கள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து அலையிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம சொல்லும்போது ஈஸியாக இருக்கும், பட் இதை ப்ராக்டிக்கலாக நீங்கள் ட்ரை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரிஸ்க்காக தெரியும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் வந்து எந்த ஒரு அப்டேட்டையும் வந்து பண்ணாதீங்க. நிறைய பேர் ஆஃப்டர் மேரேஜுக்கு அப்புறமா ஹஸ்பண்ட் நேம் அப்டேட்டட் வந்து பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் இந்த மாதிரியான பிரச்சனையில போய் சிக்கிறாங்க. நீங்கள் உங்களோட ஃபாதர்ஸ் நேமுக்கு பதிலாக ஹஸ்பண்ட் நேம் அப்டேட்டட் வந்து பண்ணும்போது உங்களோட UANல வந்து உங்களோட ஃபாதர்ஸ் நேம் இருக்கும். அப்போ மிஸ் மேட்ச் வரும். அப்போ வந்து உங்களால் PF amount எடுக்க முடியாமல் போகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ அதை மறுபடியும் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப அலைஞ்சு திரிஞ்சு ரிஸ்க் எடுத்து அதுக்கப்புறம் கரெக்ஷன் பண்ணாதான் உங்களோட PF பணம் ரிலீஸ் ஆகும். ஸோ அதனால் இந்த மாதிரியான கரெக்ஷனை வந்து பண்ணாதீங்க. நீங்கள் ஃபுல் PF amount வந்து எடுத்துட்டீங்க, இனிமேல் நான் எங்கேயும் போய் ஜாயின் பண்ண மாட்டேன், ஒர்க் பண்ண மாட்டேன் அப்படின்னா இந்த கரெக்ஷனை நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சொன்ன இந்த அப்டேட் இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ஃபர்மேட்டிவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.